முழக்கம் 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 முழக்கம்.
முழக்கம் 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 முழக்கம்.
போராட்டம் இது முற- போராட்டம்.
போராட்டம் இது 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 போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
குழப்பாதே குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
குழப்பாதே குழப்பாதே.
எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே.
எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே.
எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே.
எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே.
அலை கழிக்காதே அலை கழிக்காதே.
அலை கழிக்காதே அலை கழிக்காதே.
அலை கழிக்காதே அலை கழிக்காதே.
அலை கழிக்காதே அலை கழிக்காதே.
வாக்காளர்கள் அலை கழிக்காதே.
வாக்காளரை அலை கழிக்காதே.
வாக்காளர் அலை கழிக்காதே.
வாக்காளரை அலை கழிக்காதே.
அலை கழிக்காதே அலை கழிக்காதே.
அலை கழிக்காதே அலை கழிக்காதே.
அலை கழிக்காதே அலை கழிக்காதே.
அலை கழிக்காதே அலை கழிக்காதே.
எளிய மக்களை அலை கழிக்காதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே.
எளிய மக்களை அலை கழிக்காதே.
எளிய மக்களை அலை கழிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்குரிமை பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
பறிக்காதே பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
வாக்குரிமை விடமாட்டோம்.
வாக்குரிமையை விடமாட்டோம்.
வாக்குரிமை விடமாட்டோம்.
வாக்குறுதியை விடமாட்டோம்.
எளிமையாக்கி எளிமையாக்கு.
எளிமையாக்கு எளிமையாக்கு.
எளிமையாக்கி எளிமையாக்கு.
எளிமையாக்கு எளிமையாக்கு.
எஸ்ஐ ஆரை எளிமையாக்கு.
எஸ்ஐஆரை எளிமையாக்கு.
எஸ்ஐ ஆரை எளிமையாக்கு.
எஸ்ஐஆரை எளிமையாக்கு.
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து.
வாக்குரிமை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
வாக்குரிமை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
விட்டு தர மாட்டோம் விட்டு தர மாட்டோம்.
விட்டு தரமாட்டோம் விட்டு தரமாட்டோம்.
விட்டு தர மாட்டோம் விட்டு தர மாட்டோம்.
விட்டு தரமாட்டோம் விட்டு தரமாட்டோம்.
எங்கள் வாக்குரிமை விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தரமாட்டோம்.
எங்கள் வாக்குரிமை விட்டு தர மாட்டோம்.
எங்கள் வாக்குரிமையை விட்டு தரமாட்டோம்.
காத்திருக்க வேண்டாம் காத்திருக்க வேண்டாம்.
காத்திருக்க வேண்டாம் காத்திருக்க வேண்டாம்.
காத்திருக்க வேண்டாம் காத்திருக்க வேண்டாம்.
காத்திருக்க வேண்டாம் காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகார அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிகளுக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேடி போவோம் தேடி போவோம்.
தேடி போவோம் தேடி போவோம்.
தேடி போவோம் தேடி போவோம்.
தேடி போவோம் தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரி தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரி தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
Zero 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 வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
Zero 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 zero. வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ.
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு.
எங்கள் வாக்கு எங்கள்
வாக்கு.
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு.
எங்கள் உரிமை, எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
நன்றி.